வணக்கம் நண்பர்களே. இப்போது கடகராசியை பற்றி பார்ப்போம். கடகராசினுடைய சிறப்பை பற்றி பார்ப்போம். கடகராசினுடைய சிறப்பு பார்த்திங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை, பிரதமை திதி, அனுஷ நட்சத்திரம். இப்போது கடகராசியில் குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதிசாரம் பெற்று கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே குரு பகவான் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வக்கரம் பெற்று கடகத்தில் அமர்ந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்களாக வக்கரம் பெற்று அமர்ந்திருப்பார். இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அவர் கடகத்தில் அமர்ந்திருப்பார். இது ஒரு சிறப்பான ஆற்றல். கடகத்தில் வக்கரம் பெற்று அமைவதனால் இவருக்கு கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு நான்காம் வீடு. இவர்கள் தலைமை பொறுப்பு உடையவர்களாகவும் இவர்கள் அதிகார தோரணைகள் சிறப்பான அரசாங்கத் துறையிலும் தனியார் துறையிலும் பொறுப்புள்ள துறையிலும் இருக்கக்கூடிய தன்மைகள் உடையவர்கள். இவர்கள் சொந்த பந்தங்களை முறைப்படி கூப்பிடும் பழக்கம் உடையவர்கள். இவர்கள் சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமா, அண்ணன், தங்கை என்று இவர்களை முறைப்படுத்தி கூப்பிடும் தன்மை உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். இவர்கள் அரசியல் ஆர்வம் உடையவர்கள். அரசியல் பெரும்பாலான கடகராசிக்காரர்கள் அரசியல் தன்மை உடையவர்களாகவும் அரசியல் ஆர்வம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் வெளிநாட்டு பயணமும் வெளிநாட்டு சம்பந்தமான வியாபாரம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். அதே தனியார் துறையில் பணிபுரியவர்களாகவும் இருப்பார்கள். அதை தட்டி கேட்கும் அவர்கள் தட்டி கேட்கும் உரிமை உடையவர்களாகவும் மற்றவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கக்கூடியவர்களாகவும் கடகராசிக்காரர்கள் இருப்பார்கள். கடகராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீட்டில் கேது பகவான் இருக்க இருப்பதினால் அது ஒரு நெகட்டிவான பாயிண்ட்ஸாக இருப்பதினால் இவர்கள் சாதுரியமாக பேசி சில காரியங்களை முடிக்கக்கூடிய தன்மைகள் உடையவர்கள். ரெண்டாம் வீட்டில் கேது இருப்பது அது ஒரு நெகட்டிவான பாயிண்ட்ஸை. அதே சமயத்தில் நாலாம் வீட்டில் சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று துலாத்தில் அமர்ந்திருப்பதனால் மாளவிய யோகம். அதே சமயத்தில் மூணுக்கும் பதினொன்று கூடிய புதன் பகவானும் சுக்கிர பகவானும் நாலாம் வீட்டில் அமர்வது ஒரு சிறப்பான ஒரு யோகமே. இவர்களுக்கு புது வீடு செல்வதற்கும் பழைய வீடை சீர்படுத்தி புதுசாக அடைவதற்கும் இது சிறப்பான காலம் இது. அதே சமயத்தில் புது வீடு வாடகை செல்வதற்கும் இது சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு வண்டி வாகனம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இது சிறப்பான ஒரு ஆற்றல் படைத்தது சுக்கிரனும் புதன் பகவானும் அமைந்திருப்பது. அதே சமயத்தில் ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் விருச்சிகத்தில் அமர்வது ஒரு சிறப்பான யோகமே. குரு பகவான் சூரியனும் சுக்கிரனும் பார்ப்பதனால் இது ஒரு சிறப்பான ஒரு யோகம். இந்த யோகம் படைத்தவர்கள் பார்த்திங்கன்னா அரசாங்கத்தில் சில காரியங்களை இவர்களுக்கு சாதகமாக பேசி முடிக்கக்கூடிய தன்மைகள் உடையவர்களாகவும் இவர்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இதே சமயத்தில் கடகராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா பதினொன்று பன்னெண்டு மன்னிக்கவும் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் தனுசில் பயிற்சியாவார்கள். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஆறில் சூரியன் செவ்வாய் இருப்பது ஒரு சிறப்பான யோகமே. அது அவர்களுக்கு அரசாங்கத்துறையில் பேரும் புகழும் எடுப்பார்கள், முதன்மை பதவியில் இருப்பார்கள். இவர்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் நல்ல வேலைகளில் இருப்பார்கள். இதே தனியார் துறையில் இருந்தால் தட்டி கேட்கும் உரிமை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். எட்டில் ராகு இருப்பதினால் இவர்கள் வண்டி வாகனங்களை பார்த்து செல்வதும் சில தேவையில்லாத விஷயங்களும் அலைந்து திரிவது ரொம்ப இவர்களுக்கு சாதுரியமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இல்லை. ராகு எட்டில் இருப்பதனால் இவர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். இவர்கள் எதிலும் ஆற்றல் அதிகமாக காட்டக்கூடாது. எட்டில் ராகு இருப்பதனால் அது ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக இருக்கிறதுனால். அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் மீனத்தில் அமர்ந்திருப்பதனால் குரு பகவான் உச்சம் பெற்று வக்கரம் பெற்று அந்த ஒன்பதாம் வீடை மீன அவர் சொந்த வீடை அவர் பார்ப்பதனால், அதே சனி பகவானை பார்ப்பதனால் இவர்களுக்கு தந்தையிடம் இவர்கள் சாதுரியமாக பேசி சில காரியங்களை சாதுரியமாக முடிக்கக்கூடிய தன்மைகளை உடையவர்களாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் முன்னோர்கள் வழிபடுவது ஒரு இது ஒரு சிறப்பான ஆற்றல் படைக்கக்கூடிய தன்மை. முன்னோர்களை வழிபட்டால் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். தந்தையிடம் சுலபமாக பேசி சில காரியங்களை முடித்துக்கொள்ள வேண்டும். இதுவே சிறப்பானது. வணக்கம் நண்பர்களே.